வெளிநாட்டிற்கு முதல் முறையா படிக்க செல்லக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் என்னென்ன விஷயத்தை கவனத்துல கொள்ளணும்?
ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து படிக்க அனுப்புங்க. நான் நிறைய என்னோட இன்டர்வியூ சொல்லிப்பேன், எந்த நாட்டுக்கு வேணாலும் நீங்கள் படிக்க அனுப்புங்க. பட் NMC விதிமுறை எந்த கண்ட்ரியில் ஃபாலோ பண்ணுறாங்கன்ற பார்க்குறது முதல் விஷயம், நம்பர் 1. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துட்டு, எந்த நாட்டில் படிச்சாலும் அந்த நாட்டில் வந்து அந்த வாங்கின டிகிரி வந்து அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அல்லது லைசன்ஸ் கொடுக்குறாங்கன்ற கவனிக்க வேண்டியது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய உங்கள் பையனோ உங்கள் பொண்ணு வந்து வெளிநாட்டில் போய் படிச்சு இங்கே வந்து FMG exam வந்து அவங்களால எவ்வளோ ஈஸியாக வந்து எழுத முடியும், கிளியர் பண்ண முடியும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி பெற்றோர் வந்து நீங்கள் என்ன பண்ணுற மிகப்பெரிய தவறு அப்படின்னா, வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒரு கன்சல்டன்ட் இல்லை ஒரு கல்வி ஆலோசனை நீங்கள் மீட் பண்ணுறீங்க, சேலத்துலேயோ மதுரையிலையோ கோயம்புத்தூர்லையோ நீங்கள் மீட் பண்ணுறீங்க, அவங்க உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க, ப்ரௌஷர்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை நம்பி பணம் கட்டுறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புறீங்க, உங்கள் மாணவர் அனுப்புறீங்க. பட் அவங்க வந்து FMG coaching உண்மையில நடத்துகிறாங்களா, அந்த FMG coaching எவ்வளோ தூரம் தேர்ச்சி விதம் இருக்குது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க இன்ன வரைக்கும் ட்ரைனிங் ப்ராசஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எந்த ஒரு பெற்றோர் விசாரிக்கலை. இதனால தான் வந்து நிறைய பெற்றோர் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, கன்சல்டன்ஸை வந்து பார்க்குறாங்க இல்லை கல்வி ஆலோசனை பார்க்குறாங்க, அவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் காலேஜோட இன்ஃபர்மேஷன் கேட்டதை நிப்பாட்டிக்கிறாங்க. பட் ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, இல்லை அவங்க வந்து வெளிநாட்டில் போய் படிச்சோம், இங்கே ஒரு எக்ஸாம் ஒன்று இருக்குது, அந்த எக்ஸாமுக்கு ட்ரைனிங் ப்ராசஸ் இருக்குது, அதை பற்றி நிறைய பெற்றோர் யோசிக்கிறது இல்லை. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு எக்ஸாம் இருக்குது வந்து எழுதுனா அது ஒரு 5 வருஷம் கழிச்சு வந்து பார்த்துக்கலாம், இல்லை 4 வருஷம் கழிச்சு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றத ஒரு ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கலாம். பட் அது ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, லிம்ராவை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, லிம்ரா மூலமாக நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புறீங்கன்னா திமோர் லெஸ்டேல வந்து 7th semester அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக 9 செமஸ்டர், 4 வருஷம் MBBS படிக்கிறாங்க. அதில் டோட்டலாக வந்து 7th semester வந்து உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ வரையில FMGO இல்லை அன்னைக்கு வரக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ன நம்ம இந்தியாவில் இருக்கோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்க்கு வந்து அங்கேயே கோச்சிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் பையன் வந்து படிக்கையில வந்து இந்த FMGக்கோ இல்லை நெக்ஸ்ட்டுக்கு ட்ரைனிங் ப்ராசஸ் கிடைக்கல, நாளைக்கு வந்து இங்கே வந்து எந்த சிரமமும் இல்லாமல் இல்லை எந்த டிலேயும் இல்லாமல் இந்த எக்ஸாமை ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ண முடியும். அதனால தான் நான் நிறைய பெற்றோர்கிட்ட சொல்கிறது, தமிழ்நாட்டில் என்ன மாதிரி அனுப்புகிற ஆட்கள் ஒரு 100 பேர் இல்லை 200 பேர் நீங்கள் பார்க்க முடியும். பட் FMG அப்படின்ற ஒரு எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி அதிலே ரிசல்ட்ஸ் கொடுக்குற ஒரே ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டை பார்த்தா லிம்ரா ஒன்று தான் இருக்கும். ஸோ மற்ற கன்சல்டன்ஸ்க்கும் மற்ற கல்வியாளருக்கும் சற்று விளங்கி ஒரு டிஃப்ரென்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்க்கணும்னா, இது லிம்ராவை நீங்கள் செலக்ட் பண்ணல அட்வான்டேஜ் என்ன, மெடிக்கல் அட்மிஷன்ஸ் மாத்திரம் வாங்கி கொடுக்கல, உங்களுக்கு அங்கே வந்து caretaking service like food accommodations அந்த மாதிரிலாம் இல்லாமல் FMG coaching கொடுக்கல ஒரு சிறந்த ஒரு மருத்துவர் நம்ம நாட்டுக்கு திரும்ப கிடைக்க முடியும்.
சார், இப்ப கன்சல்டன்சியிடம் இருந்து பெறப்படக்கூடிய இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டவதா அப்படிங்கிறத எப்படி மறு ஆய்வு செஞ்சு உறுதி செஞ்சுக்கலாம்?
இன்னைக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டு எம்பசி மூலமாகவே கிடைக்கிது. அப்படின்னா நீங்கள் எந்த நாட்டுக்கு படிக்கப்படலாம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எம்பசி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இங்கே நீங்கள் படிக்க வரலாம் வாங்க, படிக்க வராதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக ஒரு பார்த்தா அண்மையில் கூட நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு 15 டேஸ் முன்னாடி உஸ்பெகிஸ்தானில் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் ஒரு 15 மெடிக்கல் காலேஜ் வந்து நம்ம வந்து உஸ்பெகிஸ்தான் இந்தியன் எம்பசி பேன் பண்ணியிருந்தாங்க. தெளிவாக சொன்னாங்க, இந்த காலேஜை ஜஸ்ட் லைசன்ஸ் தான் வாங்கியிருக்காங்க, பேசிக் அடிப்படை வசதி கூட இல்லை, லெபார்டரிஸ் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்து படிக்கிறதுக்கு ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எம்பசியை நிறையா வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பெற்றோர் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எப்படி கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் முழுமையாக இருக்கணும் அப்படின்னா, என்னோட சொந்தக்காரங்க வந்து அந்த காலேஜ் போய் படிக்கிறாங்க, என்னோட தெரிஞ்ச நேபர் போய் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பர்சனலாக வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுங்க. ஃபார்வர்டு வர மெசேஜோ இல்லை நெட்டில் உட்காந்து சர்ச் பண்ணும்போது எம்பசி மூலமாக வர மெசேஜ் வந்து ஒரு அத்தன்டிக் தகவலாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் எம்பசி மூலமாக வந்து ஒரு கண்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு யூனிவர்சிட்டி பற்றி தெரிஞ்சுக்கிற, நாளைக்கு வந்து அந்த படிக்கிற காலமோ இல்லை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த பணம் வந்து எந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இல்லை ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்கள் பையனோ பொண்ணோ டாக்டராக வர முடியும்.
பெரும்பாலான நேரங்கள்ல நிறைய நடு வர்க்கத்தை சேர்ந்த இல்லை ஏழை மாணவர்களால முழு பணத்தையுமே செலுத்த முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல லிம்ரா இவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியுமா? இல்ல அவங்களுக்கான வங்கி கடனை ஏற்பாடு செய்து தர முடியுமா?
நிறைய பெற்றோர் என்கிட்ட கேட்குற கேள்வி தான் இது. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டோட்டலாக வந்து இப்போ நான் வந்து யூசிடியில் உம்பாஸ் அப்படிங்கிற காலேஜோட நேம் சொல்லல கூட ஃபீஸ்ன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். 15 lakhs rupees வந்து ஒரு மெடிக்கல் காலேஜில் வரும். இன்னொரு காலேஜ் 15,25,000 rupees வரும். இது 9 செமிஸ்டர்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட 4.5 வருஷத்துக்கு உண்டான டோட்டலோட மருத்துவ கல்வி கட்டணம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறது. பெற்றோருமே வந்து இது என்ன செய்யலாம், எவ்ரி 6 months வந்து ஒன்ஸ் கூட வந்து இதை வந்து பிரித்து கட்டலாம். பிரிச்சுனா உங்களுக்கு வந்து 2 இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து இயர்லி இயர்லி கிடைக்கும். செமிஸ்டர் வைஸ் பிரித்து கட்டலாம். நம்பர் 1 ஒரு ஆப்ஷன் இருக்கும். இல்லைங்க எனக்கு இதில் கூட வந்து வங்கி கடன் கிடைச்சா, ஒரு எஜுகேஷன் லோன் கிடைச்சா எனக்கு அது ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இன்னும் எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் எஜுகேஷன் லோனுக்கு ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். பட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வங்கி கடன் அப்படின்னு நீங்கள் போயில வந்து ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வந்து பேங்க்ஸில் வந்து கேட்பாங்க, நேஷனல்ஸ் பேங்க்கில் ப்ராப்பர்ட்டி கேட்பாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் லோன் அமௌண்ட்டோட அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ ஜாஸ்தி இருக்குன்னா கன்ஃபார்ம் வந்து நம்ம எஜுகேஷன் லோன் ப்ராசஸ் பண்ணிவிடுவோம். பட் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் என்கிட்ட ஒரு 10 பேர் 8 பேர் கவுன்சிலிங்கில் அவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லுவோம். டியூஷன் ஃபீஸ் அப்படின்னு நீங்கள் மொத்தமாக கட்டக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லை. இன்க்ளூடிங் பார்த்தா நீங்கள் ஃபுட் அண்ட் அகாமடேஷன் கூட மந்த்லி மந்த்லியும் கட்டலாம். எது சார் நான் வந்து உடனே கட்டுற மாதிரி இருந்தால் புக்ஸ் அண்ட் யூனிஃபார்ம் தான் எவ்ரி இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன்ஸ் கூட ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நிறைய பாயிண்ட் இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
MBBS Timor லெஸ்தேல படித்து முடித்த பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? அதற்கு அந்த கல்லூரி நிர்வாகம் கைட் பண்ணுவாங்களா? எத்தனை நாட்கள்ல ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து முடிச்சுக்கலாம்?
ஜென்ரலாக வந்து லாஸ்ட் இயர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த், திமோரில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் வந்து ஒரு ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணி அட்வைசரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெற்றோர் கேட்பாங்க, சார் திமோர் லெஸ்டில் வந்து என்னோட படிக்க காலம் வந்து 4.5 வருஷம் சொல்லுவீங்க, 4.5 வருஷம் படிப்பு முடிஞ்சு எனக்கு டிகிரி கொடுத்துருவாங்களா உடனே கையில் அப்படிம்பாங்க. ஆமாங்க, உங்களுக்கு MBBS அப்படின்ற ஒரு டிகிரி கையில் கொடுப்பாங்க. ஸோ 4.5 வருஷம் நீங்கள் 9 செமிஸ்டர்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா MBBS degree கொடுப்பாங்க. பட் நம்மளோட NMC விதிமுறை முக்கியமாக என்ன சொல்கிறாங்க, உங்கள் படிப்பு முடிஞ்சு அங்கே ஒரு ஆண்டு நீங்கள் இன்டர்ன்ஷிப்பும் பண்ணிக்கணும், உள்ளூரே பயிற்சினாங்க. அந்த ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்தில் வந்து யூனிவர்சிட்டி மூலமாக நீங்கள் யூசிட்டியில் இல்லை உம்பாஸில் வந்து நீங்கள் அட்மிஷன்ஸ் எடுத்தீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி மூலமாக வந்து அங்கே இருக்கிற மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்தில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் லைசன்ஸ் வாங்கிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை, லைசன்ஸ்க்கு எந்த ஒரு எக்ஸாமும். நிறைய பெற்றோர் கேட்பாங்க, சார் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏதாவது வந்து எக்ஸாம்ஸ் எதுவும் எழுதணுமா லைசன்ஸ்னா? அந்த மாதிரி திமோர் லெஸ்ட்ல வந்து எந்த ஒரு எக்ஸாம் இல்லை. The process will be done அப்படின்னா இந்த டோட்டல் ப்ராசஸிங் டைம் அப்படின்னு பார்த்தா ஒரு 7 to 10 working days வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சு. ஏன்னா கவர்மெண்ட் ஆல்ரெடி வந்து இது தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸே வந்து அஃபிஷியலாகவே வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இதுக்கு உண்டான தகவல் அப்படின்றது இந்த காப்பி, இந்த அட்வைசரி காப்பி இல்லை அது கூட டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ண அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும்.
MBBS படிப்பு குறிப்பா நீங்க பரிந்துரைக்கக்கூடிய திமோர் லெஸ்தே நாட்டுல இந்திய மாணவர்கள் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன? அதே மாதிரி அவங்க என்ன சர்டிபிகேட் இல்ல டாக்குமெண்ட் லிம்ரா கிட்ட சப்மிட் பண்ணணும்?
ஸோ அட்மிஷன் ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் வந்து +2 முடிச்சிருக்கணும். குறிப்பாக வந்து physics, chemistry, biology 50% mark minimum இருக்குது நம்பர் 1. ரெண்டாவது உங்கள் எல்லாருக்கும் வந்து 2025 நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதிப்பேன். நீட்டில் மினிமம் வந்து ஒரு 113 மார்க் மினிமம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்மிஷன்ஸ் ப்ராசஸ் வாங்கலாம். ஸோ திமோர் லெஸ்டேல வந்து நீங்கள் அட்மிஷன்ஸ் ப்ராசஸ் வந்துட்டு இதுக்கு தனியாக வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ இல்லைன்னா தனியாக வந்து ஒரு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரெகுலர் நம்மளோட மெடிக்கல் காலேஜ் எப்படி இங்கே இருக்கக்கூடிய எப்படி ப்ராசஸ் ஆன்லைனில் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து லிம்ரா கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணால் ஒரு 3 to 5 working டேஸில் உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வாங்கி கொடுக்க முடியும். பட் ஜென்ரலாக நான் சொல்கிறது வெளிநாடு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, சரி திமோர் அப்படின்னு ஒரு நாடு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா 10th 12th score card இருக்கான்னு பார்க்கணும். நீட்டுன்னு ஒரு எக்ஸாம் எடுக்கணும். அதில் மினிமம் வந்து தேர்ச்சி வந்து 113 மார்க் வாங்கிடும். கண்டிப்பாக வந்து பாஸ்போர்ட் இருக்கணும். ஏன்னா அப்ராடுக்கு வந்து அட்மிஷன்ஸ் பதில் பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும்.
திமோர் லெஸ்தே நாட்டுல நீங்க பரிந்துரைக்கக்கூடிய கல்லூரிகள் இருக்கக்கூடிய அந்த கோர்ஸ் டீடைல்ஸ், குறிப்பா அங்க இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் பத்தி டீட்டெயிலாக எங்களுக்காக சொல்ல முடியுமா?
நான் நிறைய என்னோட இன்டர்வியூவில் கொடுத்துருக்கேன். பட் ஸ்டில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தேன். எப்படி இந்தியாவில் வந்து 19 மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ் உங்களுக்கு இருக்கோ அதே மாதிரி 19 மெடிக்கல் சப்ஜெக்ட் உங்களுக்கு திமோரில் அப்படியே முழுமையாக எடுக்கிறாங்க. ஃபஸ்ட் இயர்லேருந்து 4.5 இயர்ஸ் 4.5 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன சப்ஜெக்ட் வரும்னா அனட்டாமி, ப்ரீ கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வரக்கூடிய subject anatomy, physiology, biochemistry, microbiology, pharmacology and pathology. இந்த 6 சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ப்ரீ கிளினிக்கல்ஸில் வரக்கூடிய சப்ஜெக்ட். பேரா கிளினிக்கல்ஸில் வரக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தா ஜென்ரல் மெடிசன் நம்பர் 1, ரெண்டாவது ஓபிஜி ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் கைனகாலஜி, மூணாவது கம்யூனிட்டி மெடிசன், ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் கம்யூனிட்டி மெடிசன், நாலாவது பீடியாட்ரிக்ஸ், குழந்தைகள் மருத்துவம் பற்றி படிக்கிற பீடியாட்ரிக்ஸ், அஞ்சாவது ஆர்த்தோபெடிக், எலும்பு முறிவு சிகிச்சை, போன் அண்ட் ஜாயிண்ட் அப்படின்பாங்க, அஞ்சாவது ஆர்த்தோபெடிக்ஸ் பற்றி படிக்கிறது, ஆறாவது ஃபாரன்சிக் மெடிசன், நம்ம உடம்புல வரக்கூடிய டிஎன்ஏ, ஃபிங்கர் பிரிண்ட், போஸ்ட்மார்ட்டம் இந்த மாதிரி வரக்கூடிய ஆறாவது சப்ஜெக்ட் ஃபாரன்சிக் மெடிசன். ஏழாவது சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்தமாலஜி, கண் சம்மந்தப்பட்டு படிக்கிற சப்ஜெக்ட், விஷன் அப்படின்பாங்க ஏழாவது சப்ஜெக்ட். எட்டாவது பார்த்தீங்கன்னா ENT, ear nose and throat அப்படின்றது எட்டாவது சப்ஜெக்ட் வரும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காது மூக்கு தொண்டை. நைன்த்து சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்குற ஒரு சைக்காட்ரி. ஸோ வந்து ஒரு பேஷண்ட்டோட மனநிலைமையை பற்றி தெரிஞ்சுக்கிறது, சைக்காலஜியை வந்து படிக்கிறது. இதுதான் உங்களுக்கு 9 சப்ஜெக்ட்ஸ் இதில் வரது முக்கியமான விஷயம். ஸோ கடைசியாக வர சப்ஜெக்ட் 10th subject வந்து உங்களுக்கு வந்து டெர்மட்டாலஜி. டெர்மட்டாலஜி ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோலில் வரக்கூடிய வியாதிகள், தோல் சம்மந்தப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள்ல சிகிச்சையெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல நம்ம பார்த்த 6 சப்ஜெக்ட் நம்ம பார்த்தோம் ப்ரீ கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸை. அடுத்து நம்ம பார்த்தது 10 சப்ஜெக்ட் பேராகிளினிக்கல் சப்ஜெக்ட். அவ்வளோதான். நாங்கள் 19 சப்ஜெக்ட், இன்னும் 3 சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னா அந்த 3 சப்ஜெக்ட் என்ன மெயின் சப்ஜெக்ட் அப்படின்பாங்க. மெயின் சப்ஜெக்ட்னா ஃபர்ஸ்ட் வந்து ரேடியாலஜி, ரெண்டாவது பார்த்தா உங்களுக்கு வந்து அனஸ்தீசியா, மூணாவது சர்ஜரி. இந்த 3 சப்ஜெக்ட் வந்து இன்டர்லிங்க் சப்ஜெக்ட் உங்களுக்கு. ஸோ டோட்டலாக வந்து ப்ரீ கிளினிக்கல்ஸில் 6 சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, பேரா கிளினிக்கல்ஸில் 10 சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறீங்க, ப்ளஸ் மெயின் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கல 3 சப்ஜெக்ட் வருது உங்களுக்கு. ஸோ 19 மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறீங்க.
இது இல்லாமல் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு வருஷம் நீங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ணுங்க, உள்ளுறை பயிற்சி. அங்கே எனக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸில் ட்ரைனிங் ப்ராசஸ் கொடுப்பாங்கன்னா, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஓபிடி, அவுட் பேஷண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸில் தனியாக ட்ரைனிங் ப்ராசஸ் கொடுப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் ஐசியூன்ற ஒரு டிபார்ட்மெண்ட், இன்டென்சிவ் கேர் யூனிட் இருக்குது. ரெண்டாவது சிசியூ, கிரிட்டிக்கல் கேர் யூனிட், மூணாவது எமர்ஜென்சி அண்ட் கேஷுவாலிட்டி, அப்புறம் ஓடி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் தேட்டர் எப்படி ரெடி பண்ணுறது, ஒரு ஆப்ரேஷன் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்பாங்க. ஸோ இதுதான் உங்களோட மருத்துவ படிப்பு கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க, திமோர்லெஸ்டில் படிங்க, இந்தியாவில் கூட அதே 19 மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ், நம்மளோட கூட இன்டர்ன்ஷிப், நம்மளோட டிபார்ட்மெண்ட்ஸை முழுமையாக கவர் பண்ணுறாங்க. இதுவுமே வந்து நான் நிறைய என்னோட இன்டர்வியூஸ் கொடுப்பேன். இல்லைங்க எனக்கு இந்த சப்ஜெக்ட்ஸோட இன்டெப்த் தெரியணும், ஃபஸ்ட் இயரில் என்ன படிப்பாங்க, ஃபஸ்ட்டு செமிஸ்டர் என்ன படிப்பாங்க, எவ்வளோ ஹவர்ஸ் ஆஃப் டீச்சிங் இருக்கும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ண அதுக்குன்னு நான் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் பத்தி சொல்லியிருந்தீங்க. அது எந்த ஆண்டுல துவங்கும், எத்தனை டைம் டியூரேஷன் அந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் இருக்கும்? குறிப்பா ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ்க்கு திமோர் மாதிரியான ஒரு வெளிநாட்டுல இந்திய மாணவர்கள் எந்த அளவுக்கு பயில்றதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க?
ரொம்ப நல்ல கேள்வி. பெற்றோருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு எப்பவுமே ஒரு சின்ன கன்ஃபியூஸ் இருக்கும். தேர்ட் இயர்லேருந்து வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து லேப் இருக்கும், லைப்ரரி இருக்கும், தியரி கிளாஸஸ் இருக்கும். பட் ஒரு மாணவர் வந்து மருத்துவ படிப்பில் தேர்ட் இயர் மூணாவது வருஷம் வந்து அவரோட ஆறாவது செமிஸ்டர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சார். பட் தேர்ட் இயர்ல அவர் போகிற ஹாஸ்பிட்டல் பயிற்சியும் ஃபோர்த் இயர்ல அவர் போகிற ஹாஸ்பிட்டல் பயிற்சி it's part of the curriculum. அப்படின்னா அவர் இந்த 4 வருஷம் MBBSல படிக்கக்கூடிய அந்த சிலபஸோட கரிக்குலம் தான் வந்து பார்ட் ஆஃப் the curriculum வருது. பட் இன்டர்ன்ஷிப் அப்படின்றது அவரோட 4.5 வருஷம் அவர் MBBS degree முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப் பண்ணுறது. அதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். இந்த இன்டர்ன்ஷிப்பில் வந்து அங்கே வரக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்ஸில் வரக்கூடிய நோயாளிகள் வந்து தொட்டு பார்த்து ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் வந்து திமோரிஸ் கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுறாங்க. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், திமோரும் இந்தியா வந்து சிமிலர் டிசீஸ் பேட்டர்னில் வரனால வந்து அந்த டிசீஸ் பேட்டர்னில் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது, ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸில் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது.
வெளிநாட்டுல மருத்துவம் படித்ததுக்கு அப்புறமா எஃப்எம்ஜிஇ தேர்வை எத்தனை ஆண்டுகளுக்குள்ள மாணவர்கள் நிறைவு செய்யணும்? எஃப்எம்ஜிஇ எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு லிம்ரா என்ன உதவி செய்யறாங்க மாணவர்களுக்கு?
2021 வந்து ஒரு புதிய விதிமுறை வந்து என்எம்சி கொண்டு வந்தாங்க. ஒரு கைட்லைன்ஸ், ஒரு கெசட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப தெளிவாக கொடுத்தோம்னா 10 வருஷத்துக்குள்ள வந்து அவங்க வந்துட்டு அந்த கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கணும். 10 வருஷம்ன்றது நீங்கள் வெளிநாட்டுக்கு மருத்துவம் படிக்க போனால் அங்கே படிக்கிற காலம், அங்கே இன்டர்ன்ஷிப் பண்ணுறது, திரும்ப இங்கே வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுறது, இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஒரு 10 இயர்ஸ் நீங்கள் முடிச்சுக்கணும். இதில் ஒரு சின்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா திமோர் வந்து பார்க்கல உங்களுக்கு இந்தியாவோட அதே மெடிக்கல் டியூரேஷன் தாங்க வருது. 4.5 வருஷம் தான் படிக்கிறீங்க, ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப். ஸோ டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்குது. ஸோ 5.5 வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு அங்கே படிப்பு முடிஞ்சிருது. நம்மளோட என்எம்சி விதிமுறை வந்து இன்னொரு 4.5 இயர்ஸ் நமக்கு வந்து தனியாக அவைலபிள் இருக்குது, 4.5 இயர்ஸ். ஸோ இங்கே வந்து நீங்கள் அந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் எழுதி இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் இங்கே லைசன்ஸ் வாங்குறதுக்கும் உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. மற்ற கண்ட்ரியை விட கம்பேர் பண்ண திமோர் வந்து ஷார்ட்டஸ்ட் டியூரேஷன் முடிஞ்சு. ப்ளஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் காஸ்ட்டுமே நீங்கள் அதை டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த காஸ்ட்டுமே பாருங்க ஒரு 30லேருந்து 32 லேக்ஸ் ருபீஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பட்ஜெட்ல முடிஞ்சிருதுங்க.
வெளிநாட்டுல படித்து முடித்த இந்திய மாணவர்கள் இங்க இந்தியாவுக்கு திரும்பினதுக்கு அப்புறமா எஃப்எம்ஜிஇ எக்ஸாமை எத்தனை ஆண்டுகள்ல கிளியர் பண்ணணும்? அதே மாதிரி எஃப்எம்ஜிஇ எக்ஸாமை கிளியர் பண்ணதுக்கு அப்புறமாவும் இந்தியாவுல அவங்க இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமை பண்ணணுமா? அது எத்தனை மாதம் இல்ல ஆண்டுகள் இருக்கும்?
அதை பத்தி சொல்ல முடியுமா சார்?
இது நிறைய பெற்றோர்கள் நான் ஆல்ரெடி வந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன். பட் புதுசாக இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவருக்கு நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன், என்எம்சி விதிமுறை வந்து 2021 வந்து ஒரு விதிமுறை வந்துச்சு. வெளிநாட்டில் எங்கே நீங்கள் வேணாலும் படிக்க போங்க, மெடிசன் படிங்க, பட் உங்களோட கோர்ஸ் ஆஃப் டியூரேஷன் வந்து 10 வருஷத்தில் முடிச்சிருக்கணும். அப்படின்னா நீங்கள் திமோர் லெஸ்தே அப்படின்ற ஒரு நாடு எடுக்கிறீங்கன்னா 4.5 வருஷம் நீங்கள் MBBS படிப்பீங்க, ஒரு ஆண்டு வந்து திமோரில் இன்டர்ன்ஷிப் பண்ணுவீங்க, திரும்ப இங்கே வந்து இந்தியாவில் வந்து எஃப்எம்ஜின்னு ஒரு எக்ஸாம் எழுதி இங்கே ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு திமோர் லெஸ்தே நீங்கள் சொல்லினா 6.5 வருஷத்தில் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து 2 இன்டர்ன்ஷிப் பண்ணியிருப்பீங்க. திமோரில் ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணிருப்பீங்க, இந்தியாவில் ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் அங்கேயே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பீங்க, அங்கேயே லைசன்ஸ் இருக்கும். திரும்ப நம்ம ஊர்லேயே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், இங்கே வந்து உங்களுக்கு லைசன்ஸ் இருக்கும். இதில் இன்னொரு சின்ன அட்வான்டேஜ் நான் என்னோட நிறைய என்னோட ப்ரோக்ராம்ஸ் சொல்லியிருப்பேன். எஃப்எம்ஜி எக்ஸாமுக்கு ட்ரைனிங்க்கு வந்து ஒரு மாணவர் வந்து 7th semester அவர் படிக்கிற காலத்தில் வந்து மொத்தம் ஒரு 9 செமஸ்டர்ஸ் இருக்குது. 4.5 வருஷத்தில் 7th செமஸ்டருக்கு வந்து ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் கொடுத்துரும். நிறையா இன்னும் என்னோட இதில் கொடுத்துருக்கேன். இந்தியாவும் உங்களுக்கு திமோரும் ஒரே கிளைமேட்டில் வருது, இந்தியன் ஃபேக்கல்டிஸ் தான் உங்களுக்கு டீச் பண்ணுறாங்க, இந்தியன் சிலபஸ் தான் உங்களுக்கு சொல்லிக்கணும். அப்படின்றப்ப வந்து இந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் வந்து நீங்கள் எழுத இதை ப்ரிப்பேர் பண்ணல உங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்காது. ஏன்னா நம்மளோட சிலபஸ் நீங்கள் அங்கே அப்படியே படிக்கிறது, நம்ம ஃபேக்கல்ட்டி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, இந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த எக்ஸாம் பேட்டர்னை கிளியர் பண்ணுறதுக்கு. இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இதுக்கு வந்து 50 மார்க் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணோம் தனியாக. இந்த எக்ஸாமோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு, எக்ஸாமோட வே ஆஃப் கொஸ்டின்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத ஒரு 50 மார்க் டெஸ்ட் கொடுப்போம். இதுக்கு தனியாக we also have a mobile app. படிக்கணுன்ற விரும்புகிற மாணவர் வந்து மொபைல் ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் அது மூலமாக கொஸ்டின்ஸ், வீடியோ லெக்சர்ஸ் நீங்கள் எடுக்க முடியும். பிரிண்டட் மெட்டீரியல்ஸ் நம்ம தனியாக ப்ரொவைட் பண்ணோம். ஸோ ஒரு மாணவர் வந்து எஃப்எம்ஜி எக்ஸாமுக்கு லிம்ராவை அப்ரோச் பண்ணுறாரு, திமோர்ல இதை முடிச்சுங்க அப்படின்னா அவருக்கு என்னென்ன எண்ட் டு எண்ட் சர்வீசஸ் கொடுக்க முடியும் அப்படின்னா, அவங்க திமோரில் படிக்கிற காலத்துல வந்து எஃப்எம்ஜி ஸ்டார்ட் பண்ணி திரும்ப இங்கே வந்து அந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கிளியர் பண்ணி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு டாக்டராக வந்து வரைக்கும் கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து லிம்ரா வந்து எண்ட் டு எண்ட் சர்வீசஸ் கொடுப்பாங்க.